கோடிக்கணக்கில் காசு எங்க கொண்டு போடுறதுன்னு தெரியாம சினிமாக்குள்ள வந்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பவர் ஸ்டார் சீனிவாசன். சீனிவாசன் தனக்கு தானே பவர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை கொடுத்துக்கிட்டு கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்துக்கு அப்புறமா தமிழ் சினிமாவுல பயங்கரமா ஃபேமஸ் ஆகுறாரு. கையில எக்கச்சக்கமான காசு வச்சிருந்த இவர் அதை என்ன பண்றதுன்னே தெரியாம தயாரிப்பாளராகவும் மாறினாரு. சீனிவாசன் உண்மையாவே ஒரு டாக்டர். ரொம்ப வருஷமா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. அதுல சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் அப்படியே சினிமால போட்டாரு. அந்த வகையில லத்திகா அப்படின்ற படத்தை 2011லயே இவர் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. அந்த படத்துல இவர் ஹீரோவாகவும் நடிச்சாரு. தன்னோட சொந்த செலவுல ஏகப்பட்ட பணத்தை இந்த படத்துக்காக வாரி இறைச்சாரு. முக்கியமா ப்ரமோஷனுக்காகலாம் பல கோடிகளை செலவு பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே நம்ம தமிழ் சினிமாவுல இப்படி ஒரு படம் இறங்கியிருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. இதனால பல கோடிகள் கடனும் ஏற்பட்டிருக்கு பவர் ஸ்டாருக்கு. அதுக்கப்புறமா தான் சினிமாவுல திரைப்படங்களை தயாரிக்கிறதை நிறுத்திக்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா எக்கச்சக்க பட வாய்ப்புகள் குவிய தொடங்கிச்சு. கூடவே அவரோட குடிப்பழக்கமும் அதிகமானதுனால ரீசெண்டா கூட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டு பயங்கர போராட்டத்துக்கு அப்புறமா தான் உயிர் பொழைச்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வனிதா கூட ஒரு படத்துல கமிட் ஆனாரு. அந்த படமும் இப்போ டிராப் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம சரவணன் அண்ணாச்சி. மிகப்பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தோட முதலாளியா இருக்கக்கூடிய இவர் ஏகப்பட்ட சொத்துக்களுக்கு சொந்தக்காரர். இதனால காசை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம தி லெஜெண்ட் அப்படின்ற படத்தை இவரே தயாரிச்சு இவரே ஹீரோவாகவும் அறிமுகமானாரு. அந்த படத்துல இவர் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாத்தினாலும் மனுஷன் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அடுத்த படத்துல கமிட் ஆயிட்டாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா லெஜெண்ட் படத்தை கலாய்க்கிறதுக்காகவே நிறைய பேர் தியேட்டருக்கு படையெடுத்து போனாங்க. இப்போ நம்ம லெஜெண்ட் சரவணன் அடுத்த படத்துல பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. பாயல் ராஜ்புட் தான் இவருக்கு ஹீரோவா வேற நடிக்கிறாங்க. கூடவே இந்த படத்துல ஷாம், ஆண்ட்ரியா மாதிரியான பிரபலங்களும் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜீவன். மதுரையை சேர்ந்த மிகப்பெரிய பணக்காரரான இவர் தமிழ்ல யூனிவர்சிட்டி அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமானாரு. அதை தொடர்ந்து காக்கா காக்கா படத்துல பாண்டியா அப்படின்ற கேரக்டர்ல வில்லனா சும்மா மிரட்டி விட்டாரு. அந்த கேரக்டரை இவரை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாதுன்னு பேர் வாங்கினாரு. அந்த டைம்லயே பல கோடிகள் வருமானமும் வந்துட்டு இருந்துச்சு. அதனாலதான் சினிமாவுல எதை பத்தியும் கவலைப்படாம நடிச்சிட்டு இருந்தாரு. நான் அவன் இல்லை, திருட்டு பயலே இந்த மாதிரி படங்கள்லாம் இவருக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்துச்சு. ஜீவன் கடைசியா 2015ல அதிபர் அப்படின்ற படத்துல நடிச்சாரு. அதுக்கப்புறமா சினிமா விட்டு மொத்தமா விலகி இருக்கிறாரு ஜீவன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது RK Suresh. Thambikottai, Dharmadurai மாதிரியான படங்களை தயாரிச்சிருக்கக்கூடிய இவர் தாரை தப்பட்டை படத்தின் மூலமா ஒரு நடிகரா அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா வில்லன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த இவர் ஹீரோவாகவும் சில படங்கள்ல நடிச்சிருக்காரு. நடிப்பு மட்டும் இல்ல, இவர் படங்களை வாங்கி வெளியிடுறதுலயுமே அதிகமான கவனத்தை செலுத்திட்டு வராரு. அந்த வகையில காசுக்கு பஞ்சமே இல்லாம இருக்கக்கூடிய இவர் சினிமாவை நம்பி பல கோடிகளை இப்ப வரைக்கும் முதலீடு பண்றாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது JK Ritheesh. மிகப்பெரிய பணக்காரரான இவர் காணல் நீர் அப்படின்ற படத்தின் மூலமா ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமானாரு. அந்த படத்தோட தயாரிப்பாளரும் இவர் தான். அதுக்கப்புறமா நாயகன், பெண் சிங்கம் மாதிரியான படங்கள்லையும் இவர் நடிச்சிருக்காரு. அரசியல்ல மனுஷன் பயங்கர ஃபேமஸ். சினிமாவுல சில படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலோ அதுக்கப்புறமா வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால அரசியல்ல முழுக்க முழுக்க கவனத்தை செலுத்திட்டு வந்தாரு.
ஆனா எதிர்பாராத விதமா தன்னோட 46வது வயசுல கடந்த 2019ஆம் ஆண்டு இவர் இறந்து போயிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.